ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தான், லைஃப் டேக்ஸ் தானே வண்டி. நாலு tyre original, L E D fitting, F C insurance அடுத்த வருஷம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் வரும். ஆமாம், ஓனரு நாலு ஓனரு. பன்னெண்டு ஐம்பது கேட்குது, ஒரு பன்னெண்டு ரூபா அனுசரித்து கிடைக்கும். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும், மிக தெளிவாக இருக்கும். கான்டாக்ட் பண்ணுறது நம்பருக்கு. என் பேர் பாக்கியநாதன். வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தான், லைஃப் டேக்ஸ் தானே வண்டி. நாலு tyre original, L E D fitting, F C insurance அடுத்த வருஷம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் வரும். ஆமாம், ஓனரு நாலு ஓனரு. பன்னெண்டு ஐம்பது கேட்குது, ஒரு பன்னெண்டு ரூபா அனுசரித்து கிடைக்கும். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும், மிக தெளிவாக இருக்கும். கான்டாக்ட் பண்ணுறது நம்பருக்கு. என் பேர் பாக்கியநாதன். வண்டி.